வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஃப்ரைடே எடுத்தது, ஆஃப்டர்நூன்லேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி கேரளா ஸ்டைல் fishcurry தான் பண்ண போகிறேன். கூடவே ஃபிஷ் ஃப்ரையும் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வீக்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா நாங்கள் ஹைப்பர் மார்க்கெட் போய் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ அது என்னென்ன வாங்கணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம fishcurry வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்காக ஒரு 1/4 கிலோ அளவு சின்ன வெங்காயத்தை நல்லா தோல்லாம் உரித்து எடுத்துக்கிட்டேன். சமைக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணால் நம்மளுக்கு பெரிய வேலையே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் உரிக்கிறது, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுதுலாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நம்ம நான்வெஜ்ஜுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அது மஸ்ட்டு நம்ம கண்டிப்பாக நான் வந்து வீக்லி ஒன்ஸ் அதை நான் அரைச்சி வச்சுருவேன். இருக்கிறதுலே பெரிய வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் உரிக்கிறதும் இஞ்சி பூண்டு விழுது அரைக்கிறது தான். ஸோ அது காலையிலேயே முடிச்சு வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி நம்ம வஞ்சிர மீன் fishcurry தான் பண்ண போகிறோம். கேரளா ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த கேரளா ஸ்டைல் fishcurry வைக்கிறதுக்காக ஒரு மசாலா ரெடி பண்ணோம். அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, அதுக்கப்புறம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்துக்கிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு தனியா, ஒரு 7-8 காய்ந்த மிளகாய். இது எல்லாமே வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கணும். 3லேருந்து 4 நிமிஷம் இப்போது அந்த மசாலாலாம் வறுத்து எடுத்தாச்சு. ஸோ இப்போ ஒரு அரை மூடி தேங்காவை இந்த மாதிரி சேர்த்து அதுவுமே ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அந்த தேங்காயோட ஈரப்பதெல்லாம் போனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு ஆற விட்டுடலாம். ஆற விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட வேண்டியது தான். ஸோ இந்த fishcurry செய்கிறதுக்காக ஒரே ஒரு பல் பூண்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதே போல் இஞ்சியுமே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ வெங்காயத்தை ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம fishcurry செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அதுக்காக ஒரு 50 கிராம் அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இதை வந்து தேங்காய் எண்ணெயிலும் செய்யலாம், நல்லெண்ணெயிலும் செய்யலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்துமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்புமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்குற கேப்பில் நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய், அதுக்கப்புறம் மசாலா எல்லாமே வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதை அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். ஸ்டார்டிங்கில் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோம்னா சரியாக அரைப்பட்டு வராது. இப்போ வெங்காயம்லாம் இந்த அளவு நல்லா சாஃப்டாக வதங்கினதுமே அதில் ஒரே ஒரு நல்ல பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளியாக சேர்த்துருக்குறேன். ஸோ அதுவுமே லைட்டாக நல்லா வதங்கி வந்ததுமே நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வறுத்து அரைச்ச மசாலா பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுறணும். எண்ணெயெல்லாம் தனியாக இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை வந்து கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட வேண்டியது தான். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உப்பு செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு. மிளகாய் தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல.
ஸோ அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டோன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துடும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் நம்ம கழுகி வாஷ் பண்ணி வச்சுருக்க மீன் இதை சேர்த்துட வேண்டியதான். எப்பவும் மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் மீனை சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்து மீனை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு பெரட்டி வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி சேர்த்து செய்கிறனால மீனில் பார்த்திங்கன்னா நல்லா உப்பு பிடிச்சி வரும். இப்போது ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சு வந்ததுமே மீனை சேர்த்தாச்சு. இப்போ மீனெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்துடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஒரு 1 ஹவர் கழித்து நம்ம இந்த மீன் குழம்ப சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். எப்பொழுதும் மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் உடனே சாப்பிட்டாலும் பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு கிடைக்காது. ஸோ இப்போ நம்மளோட கேரளா ஸ்டைல் fishcurry ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம fishfry பண்ண வேண்டியது தான். ஸோ அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு தனியா தூள் எடுத்துக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் எடுத்துக்கிட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக லெமன் சேர்த்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ கேரளா ஸ்டைல் fishcurry பொறுத்த வரைக்கும் இதில் தேங்காய் எண்ணெயும் சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் தண்ணி சேர்ப்பாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம தேங்காய் தண்ணி சேர்க்க போகிறதில்ல, வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் சேர்க்க போகிறது. 1 டேபிள் ஸ்பூன் அளவு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்புமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி சேர்த்துங்க, அதிகமாக சேர்க்கக்கூடாது. எப்பவும் fishcurry பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கட்டியாக இருக்கணும். ஸோ நம்ம கழுகி வச்சுருக்க ஒவ்வொரு ஃபிஷ்ஷுமே நல்லா இந்த மாதிரி தடவி விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வைக்கணும் ஒரு அரை மணி நேரத்துக்கு. ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருந்துமே மீன் பொறுத்த வரைக்கும் அதிகம் ஓவர் ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு ஃபிஷ்ஷையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குயிக்காக நம்ம ஒரு fishcurry அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரையுமே பார்த்தாச்சு. ஸோ பொதுவாக பார்த்திங்க fishfry வந்து அவங்க தேங்காய் எண்ணெயிலுமே வறுப்பாங்க, நல்லெண்ணெயுமே வறுப்பாங்க. ஸோ என்ன நம்ம மசாலா வந்து வெரைட்டி எடுக்குமோ அது கூட வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சோன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் போல் நாங்கள் ஹைப்பர் மார்க்கெட் தான் போயிருந்தோம். வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல்லாம் பையன் போகிறனால டெய்லியுமே எதுவுமே வாங்க முடிய மாட்டுது. அதுவும் இல்லாமல் ஆஃப் இயர்லி எக்ஸாமுமே அவனுக்கு போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 டேஸ் கிட்ட தான் போயிருப்போம். ஆஃப் இயர்லி எக்ஸாமுமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ படிக்கிறதுமே வந்து இப்போ கொஞ்சம் அவனுக்கு கஷ்டமாக டஃப்பாக தான் இருக்குது. ஸோ அதனால் எங்கேயுமே போகிறதில்ல. வீக்லி ஒன்ஸ் தான் இந்த மாதிரி ஹைப்பர் மார்க்கெட் போய் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் வாங்கிட்டு வந்துடுவேன். அதுவும் இல்லாமல் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த மசாலா ஐட்டம் ஆகட்டும், உளுந்து ஆகட்டும் எல்லாமே வந்து தீர்ந்து போயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ கிட்ட நான் வந்து உளுந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ எப்பொழுதுமே வந்து டிஃபன் மஸ்ட்டு. நாங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது நாங்கள் எடுத்துப்போம். ஸோ வந்து இட்லி அரிசி இந்தமாரி எல்லா பொருளுமே தீர்ந்து போயிடுச்சு. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா D4Dன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. ஸோ நான் வந்து தேர்ஸ்டே ஆனால் வந்து செக் பண்ணி வச்சுப்பேன் எங்கெங்கே என்னென்ன ஆஃபரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு நாங்களுமே கிளம்பிட்டு போய் வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ அது போல் தான் வந்து லுலு வந்திருந்தோம். ஸோ லுலுவில் பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக மஸ்ட்டு வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வாங்கிடுவோம். ஸோ ரைஸ் இது பொறுத்த வரைக்கும் வேறு சஃபாரி, அதுக்கப்புறம் அன்சாரி கேலரி அப்படின்னு சொல்லி போயிடுவோம். ஸோ எனக்கு கொஞ்சம் தேவையான பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு லுலு தான் வந்திருந்தோம். பொதுவாக எல்லா ஹைப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே வந்து சென்டராக இந்த மாதிரி ஆஃபரில் என்ன பொருள் இருந்துச்சுன்னா வச்சுருவாங்க. ஊருக்கு போகிறவங்களாகட்டும் இங்கே இருக்கிறவங்களாகட்டும் ஸோ மஸ்ட்டு இங்கே வந்து விசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளேயே போவாங்க. ஸோ அதேமாரி தான் எனக்கும் தேவையான பொருட்கள் நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எதுனா இருந்துச்சுன்னா வந்து ஃபஸ்ட்டு இங்கே, அதுவும் தீர்ந்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பொருளுமே வாங்கிடுவேன். வாங்கிட்டு வெஜிடபிள் ஃப்ரூட் செக்ஷனுக்கு வந்தாச்சு. என்னோடய ஹஸ்பண்டையுமே சரி பசங்களையும் சரி இங்கே மாதிரி க்யூவில் நிற்க வச்சுருவேன். ஏன்னா இங்கெல்லாம் ரேஷன் கடையில் நிற்கிற மாதிரியே நிற்கணும். ஸோ அவங்கள நிற்க வச்சுட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து கடகடன்னு எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதே போல் இந்த வீக் ஒரு வெஜிடபிள் வாங்கினா நெக்ஸ்ட் வீக் அந்த வெஜிடபிள் வாங்க மாட்டேன், டிஃப்ரெண்ட்டாக வாங்குவேன். ஸோ சீசன் இருக்கும் போதே சரி ஃப்ரூட் ஆகட்டும் வெஜிடபிள்ஸ் ஆகட்டும் நிறைய பசங்களுக்கு கொடுக்கணுன்றனாலேயே வந்து ஒவ்வொரு வீக்ஸுமே பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி தான் வாங்குவேன். ஏன்னா இப்போ சம்மர் சீசன் இருக்கும்போது தான் நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ பசங்களுக்கு ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள் தர முடியுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ரெண்டு பசங்களுக்காகட்டும் சட்டுன்னு வந்து சளி சேர்ந்துடும். ஸோ அதனாலே மோஸ்ட்லி வந்து இந்த வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய கொஞ்சம் நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஞாபகம் வந்துருச்சு நட்ஸுமே தீர்ந்து போயிடுச்சின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்கிட்ட ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிளை வெயிட் போட சொல்லிவிட்டு நானுமே கிளம்பிட்டேன். நம்ம இங்கே எந்த அளவுக்கு வெஜிடபிள் ஃப்ரூட் வாங்குமோ அந்த அளவுக்கு வெயிட் போட்டு அவங்க பில் போட்டு கொடுப்பாங்க. கவுண்டரில் நம்ம பே பண்ணிட்டு வாங்கிக்க வேண்டியது தான். இந்தியாவுக்கும் இங்கேயும் பார்த்திங்கன்னா டைம் வந்து ஸ்கூல் டைம் ஆகட்டும் எந்திரிக்கிற டைம் ஆகட்டும் ரொம்பவுமே இப்போ எல்லாமே வந்து டோட்டலி சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா 6:10க்குலாம் போகிறனால பசங்களை வந்து நைட்டுக்கு 8 to 8:30க்குள்ளே தூங்க வச்சிடுறது. அதனாலேயே நாங்கள் கொஞ்சம் இயர்லியாக வந்து எல்லா பொருளுமே வாங்கிட்டு ஸோ ஒரு 7:30க்கெலாம் சாப்பிட்டாங்கன்னா 8:30க்குள்ளே வந்து தூங்க வச்சிடுறோம்.
நட்ஸு பொறுத்த வரைக்கும் எனக்கு பல்காக வாங்கி வைக்கிற பழக்கமே பிடிக்காது. என்ன தான் நம்ம அதிகமாக கொடுத்து வாங்கி பத்திரமா ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே ஸோ லைட்டாக 1 வீக் மேலே போனால் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டாலும் ஒரு திருப்தியாக இருக்கணுன்றதுக்காக ஒரு 100 கிராம் தான் வாங்குவேன். ஸோ அது போல் தான் கொஞ்சம் நட்ஸுமே வாங்கியிருந்தேன். நம்ம எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க எடுத்து வெயிட் போட்டு பில் போட்டு கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வாங்கி முடித்த கையோடு என்னோடய ஹஸ்பண்டுமே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே வெயிட் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஒவ்வொரு முறையும் ஹைப்பர் மார்க்கெட் வந்தால் இந்த பில் கவுண்டரை தாண்டி போகிறது தான் பெரிய சேலஞ்சிங்கான விஷயமே. ஏன்னா கேட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்களுக்கு மோஸ்ட்லி நிறைய சாக்லேட் வச்சுருப்பாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அடுத்த ஒரு சேலஞ்சிங் என்னென்னா நம்ம வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாமே கரெக்டாக அந்தந்த இடத்துல வைக்கணும். ஸோ என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாம். இட்லி அரிசி ஒரு 10 கிலோ அளவு தான் வாங்கிட்டு வந்தேன். 5 5 கிலோ ஆஃபரில் இருந்தனால 5 5 கிலோ வந்து எடுத்தாச்சு. எப்பவுமே ஒரு பேக்கெட் தான் எடுப்போம். ஸோ ஆஃபரில் இருந்தால் ரெண்டுமே எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தஞ்சாவூர் பொன்னி அரிசி 5 கிலோ கிட்ட வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பூண்டு எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இது ராகி சேமியா, அதுக்கப்புறம் வந்து இது சிவப்பு அவல் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாஸ்தாவுமே வந்து ஆஃபரில் இருந்துச்சு 3 பேக்கெட் கிட்ட, அதுவுமே எடுத்திருந்தேன். ஊரில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தனியா தூளுமே காலி ஆகிடுச்சு. ஸோ அதுவுமே வாங்கியிருந்தேன். இது ராகி மாவு, அதுக்கப்புறம் இடியாப்ப மாவுமே வாங்கியிருந்தேன். உளுந்துமே ஒரு 5 கிலோ கிட்டே எடுத்துகிட்டு வந்தேன். அந்த உளுந்துமே காலி ஆகிடுச்சு. ஸோ வந்து ஒரு 1 kg அளவு தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் தேங்காய் வாங்கிட்டு இருந்தேன். தேங்காய் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து துருவியும் தருவாங்க, இந்த மாதிரி முழுசாக தருவாங்க. துருவி வாங்குறது நான் மோஸ்ட்லி வந்து ரேர் தான், என்றைக்குனா தான் வாங்குவேன். ஸோ அதை வாங்கினாலுமே பொரியல் இந்த மாதிரி எதனா ஐட்டமுக்கு தான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். அதனால 2 தேங்காய் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு அதுவுமே வாங்கியிருந்தேன். ஸோ எதனா ஃப்ரை பண்ணுற ஐட்டம் செய்கிறதா இருந்தால் தேவைப்படும், காலி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் துவரம் பருப்பு ஒரு 2 கிலோ, சர்க்கரை வாங்கியிருந்தேன், வெள்ளை சர்க்கரை. அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்லாம் அரைக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் இது வந்து ஜாதி பத்திரி, அதுக்கப்புறம் வந்து லவங்கம், ஏலக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இதெல்லாமே வாங்கியிருந்தேன். ஸோ மோஸ்ட்லி இப்போது வின்டர் சீசன்லாம் ஸ்டார்ட் ஆகிறதுனால சம்மர் இருக்கும் போதே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள், அதுவும் சொல்லுவாங்களோ ஒவ்வொரு சீசன் இருக்கும்போதே ஒவ்வொன்றுமே சாப்பிட்டுக்கணுன்றதுக்காக. ஸோ எல்லாருமே வந்து ஸ்ட்ராபெரி ரொம்ப நாளாக கேட்டிருந்தேன். அதனால் வந்து ஸ்ட்ராபெரி இந்த வாட்டி ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு மற்ற ஃப்ரூட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியிருந்தேன். எப்பொழுதுமே வந்து போன வீக் வாங்குகிற பழமாகட்டும் காய்கறியாகட்டும் இந்த வீக்ஸ் வாங்க மாட்டேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் எடுப்பேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்குமே எடுத்திருந்தேன். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு லைட்டாக மேலே தேங்காய் துருவுனதும் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டு கொடுத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். கேரட்டு, அதுக்கப்புறம் பீட்ரூட்டு, லெமனுமே தேவைப்பட்டுச்சு. நான் எப்பவுமே வந்து நேந்திரம்பழம் தான் பசங்களுக்கு கொடுப்பேன். அதுக்கப்புறம் புடலங்காமே வாங்கியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக பாக்ஸில் கட் பண்ணி வச்சேன். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சவ் சவ் இதெல்லாம் வாங்கியிருந்தேன். சரி இந்த டைம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு இது வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயமே வாங்கியிருந்தேன். ஈரமாக இருந்தனால தனியாக எடுத்து காய வைக்கணுன்றதுக்காக கவரில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க, நம்மளோட சேனலுக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.